அடிமைத்தன்மை இல்லாம நானும் ஒரு கௌரவமானவனாக வாழ்ந்து நாலு பேருக்கு என் மூலமா உதவியை கொடுக்கணும் அப்படின்னு ஒருத்தன் நாடுறான். அவனுக்கு அல்லாஹ் தந்த ஒரு மாபெரும் வரம் எங்கள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சலவாத்து. அந்த சலவாத்து தான் இப்போ உங்களிடத்துல உங்களுடைய சகோதரன் கொண்டு வந்திருக்கிறேன். நல்லா கவனமாக பாருங்க. இந்த சலவாத்து ரெண்டு வகையான பெனிஃபிட்டை கொடுக்கும். ஒன்று, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த மதிப்பு மரியாதையும் கொடுத்துடும். அதே போல ரகசியங்கள் பாதுகாக்கப்படும். அதே போல ரகசியங்களை பாதுகாக்கக்கூடிய வல்லமை படைத்தது. ஒரு வீட்டுடைய ரகசியம் வெளியில எந்த காரணத்தை கொண்டு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் நாடுறாரு. ஏன்னா வீட்டு ரகசியம் வெளியில தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கிறோங்க, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த குடும்பத்துடைய கண்ணியமெல்லாம் பாழ்படுத்தப்படும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பேர் அன்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தின் வாழ்க்கையிலே செல்ஃப் ரெஸ்பெக்ட் என்று சொல்லக்கூடிய சுய கௌரவத்தை மனிதருக்குள் இயல்பாகவே அடிப்படையாகவே அமைத்திருக்கிறார். அதனால்தான் தன்னை தவிர கடவுள் தன்மையை வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்பதில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மிகவும் திட்டவட்டமாக இருக்கிறார். நீங்கள் நன்றாக பார்த்தீ பார்த்தீர்களேயானால் இதில் வெறுமனே அல்லாஹ்வுடைய கௌரவம் மட்டும் பாதிக்கப்படவில்லை, மனிதனாக இருக்கக்கூடிய உன்னுடைய கௌரவம் தான் பாதிக்கப்படுகிறது என்பதை தூரநோக்கு சிந்தையான இறைவன் உணர்ந்து தனக்கு இணை வைப்பதை, தனக்கு ஷிர்க் செய்வதை எந்த காலத்திலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அனுமதிக்க கிடையாது. அதனால்தான் தேவைகள் என்றால் என்னிடத்தில் கேள், நான் உனக்கு தருகிறேன். உன்னுடைய பிடரி நரம்பை விட பக்கத்தில் இருக்கக்கூடிய என்னை தவிர்த்துவிட்டு நீ வேறு ஒன்றிடத்தில் உன்னுடைய தேவையை நீ முறையிடாதே அப்படின்ற மாதிரி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய தெய்வ வாக்கை பதிவு செய்கிறார். அல்லாஹ்விற்கு மாற்றமான விஷயங்களில், அல்லாஹ்வுக்கு மாற்றமானவைகளில் ஒருவன் சென்று உதவி தேடுவது மிக பெரும் அதல பாதாளத்தில் அவனை கொண்டு செல்வது மட்டுமல்லாமல் அவனுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் என்று சொல்லக்கூடிய சுய கௌரவத்தை, ஈமான் என்ற அந்த கௌரவத்தை குழி தோண்டி புதைத்து விடக்கூடிய மாபாவமாக இருக்கிறது. அதனால எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் தன்னுடைய சுய கௌரவத்தை கேவலப்படுத்திட்டு ஒருத்தன் போய் ஒருத்தன்ட்ட நின்றுகிட்டு உதவி தேடுறத இந்த மார்க்கம் அனுமதிக்கலை. பலகீனப்பட்ட நேரங்களில் அல்லாவிடத்துல பரிபூரணமான நம்பிக்கையோடு ஒருவன் கேட்பதாகிறது நிச்சயமான வெற்றி அவனுக்கு பெற்றுத்தரும். அது மட்டுமல்ல, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தனக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு இதாகவே எடுத்துக்கொண்டு, லட்சியமாகவே எடுத்துக்கொண்டு, தன்னிடத்துல மட்டும்தான் அவன் கேட்கிறான், தன்னிடத்துல மட்டும்தான் அவன் யாசிக்கிறான். அதனால எந்த காரணத்தை கொண்டும் அவனுக்கு தன்னை தவிர வேறு யாருடைய தேவையையும் அவனுக்கு கொடுத்துடக்கூடாது, யாரிடத்திலும் தேவையாகக்கூடிய ஒரு இழிநிலையை தந்துவிடக்கூடாது என்பதில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரொம்பவும் தீவிரமானவன். ஒருத்தன் இந்த உலகத்தில் மதிப்போடும் மரியாதையோடும் வாழ்வதற்கு மதிப்பு மிகுந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஸலவாத் இருக்கிறது சகோதரர்களே. எத்தனையோ சஹாபாக்கள் யாரிடத்திலும் எந்த தேவையும் இல்லாமல் இருப்பதற்கு காரணமாக அமைந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரன்பு தான். அந்த பேரன்பும் அந்த பேரன்பின் வெளிப்பாடுமான ஸலவாத்தும் தான் சகோதரர்களே. எந்த அளவுக்கு சஹாபாக்கள் உச்சக்கட்ட கௌரவத்தை கடைபிடித்தார்கள் என்றால், ஒட்டகத்துல இருந்து ஒருத்தருக்கு ஒட்டகம் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தருக்கு வந்து சாட்டை கீழே விழுந்துரும். அந்த ஒட்டகத்தை ஓட்டிட்டு போறவருடைய சாட்டை வந்து கீழே விழுந்துரும். அதை கூட பின்னாடி வரக்கூடியவங்கள்ட்ட எடுத்து கே கேட்டா கூட அது பிறரிடத்துல தேவையாகிற ஒரு இழிநிலை அப்படின்ற மாதிரி சஹாபாக்கள் தவிர்த்திருந்தாங்க. அதை கேட்கறதுனால தப்பு ஒன்றும் கிடையாது, அது ஒரு பெரிய அளவுக்குள்ள பாரதூரமான பாவமும் கிடையாது. அப்படி இருக்கையில அந்த ஒரு சாதாரண விஷயத்தை கூட படைத்தவன்ட்ட தான் கேட்கணும் அப்படின்றதுல தீவிரமாக இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு அது ஒரு பெரிய பாரமாக தெரிந்தது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்தை மேற்கொண்ட போதிலும், எப்பேற்பட்ட கஷ்டத்திற்கு ஆளான போதிலும், எப்பேற்பட்ட கஷ்டத்திற்கு அவர்கள் சிக்குண்ட போதிலும் அல்லாவை தவிர வேறு யாரிடத்திலும் எதையும் கேட்டது கிடையாது. அல்லாவிடத்தில் கேட்பாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்துருவான், அதிசயமாக எல்லாம் கொடுத்துருவான். அப்படி ஒருத்தன் மன நிறைவோடு வாழணும்னு விரும்புறான். யாருக்கும் அடிமைத்தன்மை இல்லாம நானும் ஒரு கௌரவமானவனாக வாழ்ந்து நாலு பேருக்கு என் மூலமா உதவியை கொடுக்கணும் அப்படின்னு ஒருத்தன் நாடுறான். அவனுக்கு அல்லாஹ் தந்த ஒரு மாபெரும் வரம் எங்கள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சலவாத்து. அந்த சலவாத்து தான் இப்போ உங்களிடத்துல உங்களுடைய சகோதரன் கொண்டு வந்திருக்கிறேன். நல்லா கவனமாக பாருங்க. இந்த சலவாத்து ரெண்டு வகையான பெனிஃபிட்டை கொடுக்கும். ஒன்று, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த மதிப்பு மரியாதையும் கொடுத்துடும். அதே போல ரகசியங்கள் பாதுகாக்கப்படும். அதே போல ரகசியங்களை பாதுகாக்கக்கூடிய வல்லமை படைத்தது. ஒரு வீட்டுடைய ரகசியம் வெளியில எந்த காரணத்தை கொண்டு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் நாடுறாரு. ஏன்னா வீட்டு ரகசியம் வெளியில தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கிறோங்க, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த குடும்பத்துடைய கண்ணியமெல்லாம் பாழ்படுத்தப்படும். அந்த குடும்பத்தை வந்து மற்றவர்கள் ஏளன பார்வை பார்ப்பாங்க. அப்போ தன் வீட்டு ரகசியம் வெளியில் தெரியக்கூடாது நம்மோடு அது அமிழ்ந்து விட வேண்டும். தன்னுடைய வீட்டினுடைய குடும்ப பாரம்பரியம் கண்ணியம் காக்கப்பட வேண்டும் என்று ஒருவர் நாடினாரேயானால் எங்கள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சலவாத்து இது இருக்குது, அது அவர் ஓதினாலே போதும், அல்லாஹ்வுடைய கருணையினால் அந்த ரெண்டு பெனிஃபிட்டையும் அல்லாஹ் அவனுக்கு தந்துருவான். பாருங்களேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி வ சல்லிம் வ பாரிக் அலா சய்யிதினா முஹம்மதிவ் வ அலா ஆலிஹி வ சஹபிஹி சலாத்தன் அப்தின் கல்லத்து ஹீலத்துஹு வ ரசூலுல்லாஹி வசீலத்துஹு வ அன்த லஹா யா இலாஹி வலி குல்லி குரபின் அதீமின் ஃபஃபர்ரிஜ் அன்னா மா நஹனு ஃபீஹி பிஸ்ஸிர்ரி அஸ்ரார். திரும்பவும் சொல்கிறேன். அல்லாஹும்ம சல்லி வ சல்லிம் வ பாரிக் அலா சய்யதினா முஹம்மதிவ் வ அலா ஆலிஹி வ சஹபிஹி சலாத்தன் சலாத்த அபுதின் சலாத்த அபுதின் கல்லத்து ஹீலத்துஹு வ ரசூலுல்லாஹி வசீலத்துஹு வ அன்த லஹா யா இலாஹி வலிகுல்லி குரபின் அதீமின் ஃபஃபர்ரிஜ் அன்னா மா நஹனு ஃபீஹி பிஸ்ஸிர்ரின் அஸ்ராரி. திரும்பவும் சொல்கிறேன். அல்லாஹும்ம சல்லி வ சல்லிம் வபாரிக அலா சையதினா முஹம்மதிவ் வ அலா ஆலிஹி வ சஹபிஹி சலாத்த அபுதின் கல்லத்து ஹீலத்துஹு வ ரசூலுல்லாஹி வசீலத்துஹு வ அன்த லஹா யா இலாஹி வலிகுல்லி குரபின் வலிகுல்லி குரபின் அதீமின் ஃபஃபர்ரிஜ் அன்னா மா நஹனு ஃபீஹி பிஸ்ஸிர்ரி அஸ்ராரி. இந்த சலவாத்தை ஒரு மூமின் நூறு முறை ஓதினாரேயானால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனை இந்த சமூக அரங்கத்தில் உயர்ந்தவனாக ஆக்குகிறான், தாழ்நிலையிலிருந்து மாற்றுகிறான். பிறரால எள்ளி நகையாடப்படக்கூடிய, பிறரால ஒரு ஏளனமாக பார்க்கப்படக்கூடிய அந்த சூழலிலிருந்து இன்ஷா அல்லாஹ் அவனை மாற்றுகிறான். தினசரி நூறு தடவை ஓதக்கூடிய பண்புள்ளவருக்கு. அதே போல இந்த சலவாத்தை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் பதினோரு தடவை ஓதி வந்தாரேயானால், நான் ரெண்டாவது சொன்னது போல அவனுடைய குடும்ப மானம், அவனுடைய குடும்ப ரகசியங்கள் பாதுகாக்கப்பட்டு இரு உலகத்திலும் மகத்தான செல்வங்களும் அவனுக்கு அளிக்கப்படுகிறதாம். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க, மகத்தான செல்வங்களும் அளிக்கப்படக்கூடிய ஒரு அதிசயம். சலவாத்து சிர்ருன்னு பேர் இதுக்கு. இதுக்கு என்ன பேரு? சலவாத்து சிர்ரு, ரகசியமிக்க சலவாத் அப்படின்று. இந்த ரகசியமிக்க சலவாத்து உங்களுக்குள் பெரும் ஞானங்களை, பெரும் பாக்கியங்களை அள்ளித் தருகிறது. அன்பு நெஞ்சங்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்திலெல்லாம் சஹாபாக்கள் நிறைய விஷயங்களுக்கு சொல்யூஷனை அவங்கள்ட்ட போய் தேடுனாங்க. இப்ப ரசூல் நம்ம கைவசம் இல்லை. அதனால அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முஹப்பத்தோடு நாம் செய்யக்கூடிய இந்த சலவாத்துக்கள் அல்ஹம்துலில்லாஹ் பெரும் பலாபலனை பெற்றுத் தருகிறது. இப்போது நான் சொன்னது போல உள்ளத்தில் மிகச்சிறந்த கண்ணியத்தை ஏற்படுத்தி, பிறருக்கு அள்ளி வழங்கக்கூடிய செல்வத்தை ஏற்படுத்தி, தான் எந்த நிலையில் தாழ்நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலையை அப்படியே மாற்றி உயர்ந்த நிலைக்கு அவனை ஆளாக்கி, குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விஷயங்களையும் ரகசியமாக்கி அவனை கண்ணியப்படுத்தி பாதுகாக்கக்கூடிய அற்புதமான இந்த சலவாத்தை நீங்கள் பற்றி பிடித்து வெற்றி அடையுங்கள். அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய துஆ நம்மோடு இருக்கிறது. இந்த காணொளி உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த சலவாத்தை உங்களுக்கு சொல்லி தந்த உங்களுடைய அருமையான சகோதரன் எனக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.